எனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நான் சரியாயிட்டேன்லம்மா. குழந்தை பாத்தியா அப்படியே என்ன மாதிரியே இருக்கிறான், அழகா இருக்கிறான்லம்மா.
அக்கா, உனக்கு இப்போ உடம்பு பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல? டாக்டரும் கேட்டாங்க, எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். குழந்தையும் நல்லா ஃபீட் பண்றானான்னு கேட்டாங்க. நானும் சொல்லிட்டேன் நல்லா பால் குடிக்கிறான்னு.
நான் நல்லா இருக்கேன் குகன். எங்க உங்க மாமா அத்தையெல்லாம் காணோம்? அவங்கெல்லாம் எங்க குழந்தைய பார்க்கவே இல்லையா? என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்ன வரைக்கும்?
அக்கா, அவங்க குழந்தைக்கு Dress வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கிறாங்க. அத்தை வீட்டுல போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கிறாங்க. உனக்கு நல்லா பால் சுரக்கணும்ல, அதான் நல்ல குழம்பா வச்சு எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காங்க. இப்பதான் அவங்க குழந்தைய வந்து உன்னையும் பார்த்துட்டு போனாங்க. நீ இன்ன வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்த.
அப்படியா, சரி சரி குகன். அம்மா, ஏம்மா குழந்தை தூங்கிட்டே இருக்கான், எழுந்து என்ன கூட பார்க்கவே மாட்டேங்கிறான். ராணி இப்பதானே பிறந்திருக்கான், அதனாலதான் தூங்கிக்கிட்டே இருப்பான். இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, உன்னை எந்திரிச்சு அடிக்க போறான் பாரு.
ஏன்னா என்னால எந்திரிக்கவே முடியல, ரொம்ப வயிறு வலிக்குதுமா, கொஞ்சம் கூட எந்திரிக்க முடியல.